என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உனக்கான வெற்றி செய்தியோடு உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ அழுதது போதும், நீ கலங்கியது போதும். இன்றோடு உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் தொடங்கி இருக்கின்றது. என் குழந்தையே, இனி ஒருபோதும் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் பின்தொடராதபடி பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கான பல நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எது எதுவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நம் மனதை நொறுக்கிய பொழுதிலும் கூட ஒரு சில விஷயங்கள் நம்மை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைத்திருக்கின்றது. எத்தனையோ மனிதர்கள் உன் மனதை வேதனைப்படுத்தி இருந்தாலும், இது உனக்கான இடம் இல்லை என்று சொல்லி இருந்தாலும், என் குழந்தை, நீ உன் மனதில் கொண்ட தன்னம்பிக்கையோடு அடுத்த அடியை தெளிவாக எடுத்து வைத்து ஓரளவிற்கு சரியான முயற்சியில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா? நான் என்னுடைய பொறுப்பிலிருந்து ஒருபோதும் தவறிவிட மாட்டேன். உனக்கான நன்மைகளை செய்ய வேண்டும். அதுவும் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல், சதுர்த்தியின் விடியல் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி உன் தாயானவள் உடனடியாக உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். எந்த விஷயமாக இருந்தாலுமே அதன் ஆழம் என்ன, உண்மை என்ன என்பதனை எப்பொழுதுமே எல்லோரும் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான விஷயங்களை பற்றி இங்கு தெரிந்து கொள்ள யாருக்கும் நேரமில்லை. பொய்யான ஒரு விஷயம் நடந்தால் சட்டென்று அதனைத்தான் உண்மை என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றோம். இங்கு பாதி பேரினுடைய வாழ்க்கை இப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. பலவிதமான பிரச்சனைகளும் பலவிதமான சோதனைகளும் இங்கு ஒவ்வொருவருக்கும் வருகிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயம், எதையுமே நாம் முழுமையாக ஆராய்ந்து பார்க்காமல் மேலோட்டமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்வதுதான். நமக்கு வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டோமானால் உன்னை தேடி என்ன நடக்கிறது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியும். அவசரப்பட்டு நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நமக்கு எப்பொழுதும் மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் இங்கு கிடையாது. நான் இருக்கும் வரை எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன் தாயானவளினுடைய அன்பு உன்னை இதை தாண்டியும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். முதலில் நேர்மறையான வார்த்தைகளை கேட்க பழகு. எதிர்மறையான வார்த்தைகள் உன் செவி வந்து விழுந்தால் அந்த நொடியிலேயே உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள் கூட உன்னை விட்டு தானாக விலகி ஓடிவிடும். உனக்குள் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்களும் உனக்குள் வருகின்ற நல்ல விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் சொல்லியும் யார் பேச்சினையும் கேட்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ சொல்கின்ற விஷயம் சரியா தவறா என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக வாழ பழகிக்கொள். அதுதான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான மிகப்பெரிய சூட்சமம் என்பதனை புரிந்து கொள். இன்னொருவரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டோ அல்லது இன்னொருவரின் வார்த்தைகளுக்கு என்னவென்று அடிபணிந்தோ நிற்பாயானால் காலம் முழுவதும் இந்த வாழ்க்கை உன்னை இப்படியே பதம் பார்த்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரம் இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான அதிசயங்களும் உனக்கான அற்புதங்களையும் நடத்த வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலுமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நான் உனக்கான வாழ்க்கையை எப்பொழுதும் உன் கைகளில் ஒப்படைத்து விட வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றேன். நீ எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கையை எண்ணி வருந்தாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் நான் உன்னை தேடி வருவதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுதியாக வேதனைப்படுத்தினார்களோ இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டும் பொழுதுதான் இந்த வாழ்க்கைக்கான உண்மையான அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிய வரும்.
நீ தொலைத்ததோ உன்னை விட்டு தொலைந்ததோ இத்தோடு நிற்கட்டும். எதையும் தேடி அலையாதே. அது உனக்கானது என்றால் எந்த நிலையிலும் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அது உன்னை தேடி வந்து உன் கைகளுக்குள் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும். மனவேதனையோடு இருக்கின்ற என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனி நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நடப்பது ஒவ்வொன்றும் இனி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். சர்வ சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய எண்ணம் அல்லவா? நான் உன்னை இந்த நிலையில் இப்படியே விட்டு வைக்க விரும்பவில்லை. நான் உனக்கான அடுத்த நேரத்தையும் அடுத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் தர வேண்டும் என்று நினைத்து விட்டேன். என் குழந்தையை, சுற்றி இருப்பது ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலைக்கும் கொண்டு சென்றாலும் நீ உன்னுடைய மன வலிமையை ஒருபோதும் விட்டு விடாதே. உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகின்றாய். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எப்பொழுதும் இந்த நிலையிலிருந்து உனக்கானதாக நீ மாற்றிவிடத்தான் போகின்றாய். இனி என்னவாகிறது ஏதுவாகிறது என்றெல்லாம் நினைத்து எப்பொழுதும் வருத்தப்படாமல் நாம் எப்படி இருந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவோம் என்கின்ற எண்ணத்தோடு நீ பயணப்பட்டு கொண்டே இரு. உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லவும் உனக்கான வெற்றியை உன் முன்னால் காண்பித்து கொடுக்கவும் என்றும் எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக உன் தாயானவள் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். அம்மாவினுடைய அன்பினை எப்பொழுதும் தனக்கு நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தைகள், இனி எந்த நொடியிலுமே இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளை நீ தொலைத்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் இனி எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தும்.
உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமுமே இனி எப்பொழுதுமே உன்னை பேரானந்தப்படுத்தும். எல்லாவற்றையும் தாண்டி உன்னை யாரென்று உனக்கு நிரூபித்து காட்டும். உனக்கு உண்மையாகவே என்ன வேண்டும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் போல உன் வசமாக்கி தந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே தெய்வம் தரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாயானால் எப்பொழுதுமே நீ நினைத்ததும் சாதிப்பதும் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் வேண்டாம் என்று ஒரு விஷயத்தை சொல்லிவிட இங்கு எத்தனை நாட்களாகும்? நாம் வேண்டும் என்று ஒரு விஷயத்தை நினைத்து விட்டோமானால் நிச்சயமாக அதன் மீது நம்முடைய கவனங்கள் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய கவனம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்மால் என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். எதையும் தாண்டி நீ உன் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு அடியையும் சிறப்பாக எடுத்து வை. உன்னை வழிநடத்த உன் வராகி நான் காத்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்த உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயானவளினுடைய அன்பையும் அரவணைப்பையும் நீ எப்பொழுது எல்லாம் முழுமையாக உணர்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றி என்பது வாழ்க்கை முழுமைக்கும் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். வாழ்க்கை முழுமைக்கும் உன்னால் நினைத்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி இத்தனை நேரம் உன்னோடு பேச வேண்டிய அவசியம் என்ன? என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியேறிவிட்டது என்றாலே உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும். உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர ஆரம்பித்துவிடும். நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை பெறத் தொடங்கி விடுவாய். அது மட்டும் உனக்கு நடந்துவிட்டது என்றால் இனி உனக்குள் தேவையற்ற குழப்பங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் ஒருபோதும் இருக்காது.
நீ படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்று தெய்வம் அறியும். அதனால் நீ எப்பொழுதுமே கஷ்டப்படுகிறேன் என்று வெளியில் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் வருகின்ற பொழுது, உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது நீ எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து உனக்கு பிடித்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன். இந்த இடம் உனக்கானது இல்லை என்றால் இதைவிட சந்தோஷமான ஒரு இடம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அப்படியானால் அதை நோக்கி பயணப்பட உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்து விட்டாயானால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சரி, நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போவது எல்லாம் உனக்கானது என்பதனை நம்ப தொடங்கு. எப்படி இன்று இந்த விடியல் உன்னுடையது என்று நான் உறுதியாக சொல்கின்றேனோ அதுபோல இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். நான் சொன்னபடி உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ படித்த படிப்பிற்கும் நீ எடுத்த முயற்சிக்கும் உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று நீ ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தாயானால் எந்த பலனும் உனக்கு கிடைக்காது. அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். அடுத்தது என்னவென்று நீ சிந்திக்க தொடங்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து உன்னோடு என்றும் உறுதுணையாக இருக்கின்ற இந்த வராகியை கை கொண்டு நீ முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக நான் உன்னை கரையேற்றாமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயின் அன்பு அரவணைப்பும் உன்னை எந்த இடத்திலும் மீட்டெடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.